தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பணியில் உள்ள காவலர்களுக்கு ஒடசல்பட்டி வனப்பகுதியில் துப்பாக்கிச் சுடுதல் நினைவூட்டல் பயிற்சி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தருமபுரி, பென்னாகரம், பாலக்கோடு, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி காவல் உட்கோட்டங்களில் உள்ள பகுதிகளில் காவல்துறையில் பணியாற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், காவலர்கள் என ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். மாவட்டத்தில் பணியாற்றும் காவலர்கள் ஆண்டுக்கு ஒருமுறை துப்பாக்கிச் சுடும் நினைவூட்டல் பயிற்சி காவல்துறை சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் மாவட்டத்தில் பணியாற்றும் காவலர்களுக்கான துப்பாக்கிச் சுடும் நினைவூட்டல் பயிற்சி இன்று தருமபுரி அடுத்த ஒடசல்பட்டி அருகே உள்ள துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மைதானத்தில் ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் செல்வமணி மேற்பார்வையில் நடைபெற்று வருகிறது. இதில் தினம்தோறும் நூறு முதல் நூற்றி ஐம்பது காவலர்களுக்கு காவல் உதவி ஆய்வாளர் சின்னசாமி துப்பாக்கிச் சுடும் நினைவூட்டல் பயிற்சியை வழங்கி வருகிறார். இந்த பயிற்சியில் துப்பாக்கியை பிடிக்கின்ற விதம், சுடுவதற்கு தயாராவது எவ்வாறு, துப்பாக்கியை கையாள வேண்டும் என்பது குறித்த பயிற்சியை உதவி ஆய்வாளர் சின்னசாமி வழங்கி வருகிறார். அதேபோல எந்த வகையான துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுகிறது உள்ளிட்ட விவரங்களும் காவலர்களுக்கு நினைவூட்டல் செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு காவலர்களுக்கும் மூன்று சுற்றுகள் என பதிமூன்று குண்டுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு நயன் எம்எம் பிஸ்டல், காவலர்களுக்கு முன்னூற்றி மூணு ஏழு புள்ளி அறுபத்தி ரெண்டு எம்எம் போல்ட் ஆக்ஷன் இன்சாம் என மூன்று ரக துப்பாக்கிச் சுடும் பயிற்சி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த நினைவூட்டல் பயிற்சி பத்து நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நினைவூட்டல் பயிற்சியின் சிறப்பாக துப்பாக்கிச் சுடும் காவலர்களுக்கு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் உதவி ஆய்வாளர் சின்னசாமி ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவப்படுத்தினார்.